ஏங்க காப்பி ஆறுற போது வந்து காப்பியை குடிங்க.
எனக்கு ஒன்றும் வேண்டாம், அந்த கழனியை நீயே குடி.
என்னமாச்சி, எதுக்கு அப்பா இப்படி இருக்காவ? உங்கள் அப்பா என்ன ஒரு கிலோமீட்டர் தள்ளியே நிற்கவ, பக்கத்தில் தானே நிற்கவ, நீயே கேட்க வேண்டியது தானே. அது இருக்கட்டும், உன் தலையில் என்ன புதுசாக தொப்பியெல்லாம் வச்சுட்டு வந்திருக்க? எவ்வளோ ரூபா அது? இது ஒன்றா என் தொப்பி இல்லை, என் ஃப்ரெண்டோட தொப்பி. அதை எதுக்கு இங்கே கொண்டு வந்த? உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், இப்படி அடுத்த பொருளை வீட்டுக்கெல்லாம் கொண்டு வர்றதேன்னு. உங்ககிட்ட காமிக்கிறதுக்காம கொண்டு வந்தேன். உன் தம்பி இந்த தொப்பியை பிச்சு போட்டோம்னா அதுக்கு பிறகு தெண்டை நாளாளனும். அவன் பிக்காம நான் பார்த்துக்கிடுவேன். ஒவ்வொரு வாட்டியும் இப்படி தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வாங்கின பொருளை பத்திரமா கொண்டு கொடுக்கட்டியா? அதை செஞ்சால் தான் நல்லா இருக்குமே. அம்மா தம்பி பிச்சுட்டான், எனக்கு பைசா தாங்க, நான் வேற ஒன்றா அவளுக்கு வாங்கி கொடுக்கணுன்னு பைசா கேட்க. இந்த அட்டை அப்படியெல்லாம் நடக்காதுமா, இந்த தொப்பியை பிச்செல்லாம் அவ பைசா கேட்க மாட்டான். கேட்காம இருந்தால் சரிதான். பேக்கையும் கொடையும் உள்ளே கொண்டு வை. ஏம்மா எனக்கு இந்த கொடை வேண்டாம், எனக்கு புது கொடை வாங்கிட்டாங்க. உங்கள் அப்பையும் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துக்கு உனக்கு புது கொடை ஒன்று தான் குறைச்சல்.
ஏன் சம்பாத்தியத்துக்கு என்ன குறைச்சல்? இப்படியெல்லாம் என்னி பேசுகிற வேலையை வச்சுக்கிடாத.
ம் என்னமோ லட்ச லட்சமாக கொண்டு வந்து போடுற மாதிரி பேசுகிறாரு.
வாயில் நல்லா வந்துடும். பிள்ளை நிற்கலன்னு தான் பொறுமையாக போயிட்டுருக்கேன்.
இப்போ நான் என்ன சொன்னேன்னு என்னைய ஏஸ்தியே? ஏம்மா சும்மா இருங்க. சரி நான் சும்மா இருக்கேன். வீட்டு வேலையெல்லாம் அப்பனும் மவளும் பாருங்க. சரி சரி நாங்கள் பார்க்கலாம், நீங்கள் அமைதியாக இருங்க. இப்போ எதுக்குமா டேபிள் சேரெல்லாம் தூக்கி வெளியில் போட்டிருக்கியே? வீட்டை கழுவினேன், அதான் இதெல்லாம் தூக்கி வெளியில் போட்டேன்.
ஆமாம், எப்போ பார்த்தாலும் வேலை செய்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டே திரிவா. வீட்டில் ஒத்த வேலை ஒழுங்காக செய்கிறது கிடையாது. அதான் தின்னு தின்னு கொளுத்துக்கிட்டே இருக்கா.
என்ன பாருங்க, இப்படியெல்லாம் குறை பேசுகிற வேலையை வச்சுக்கிட்டாங்க. இப்போ எதுக்குமா அப்பா மேலே கோவப்படுத்திய? இப்போ உன்கிட்ட வச்சு தானே சொன்னார் நான் தின்னு தின்னு கொளுத்து போயிருக்கேன்னு. இப்படி தான் எப்போ பார்த்தாலும் தேவையில்லாமல் திட்டிகிட்டே இருக்காரு.
நீ மட்டும் ஒரு ஐநூறுரூவா கேட்டேன் தந்தியா?
நான் என்ன பைசா வச்சு அடிச்சா வச்சுக்கிட்டு இருக்கேன்? நீங்கள் கேட்டோன்னு எடுத்து தர்றதுக்கு. வேலைக்கு போக வேண்டிய நேரத்தில் வேலைக்கு போகணும், அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலை பார்த்தா உங்களை யார் இப்போ இந்த வண்டியை தூக்கிட்டு வர சொன்னது? இங்கே என்ன பிரச்சனைம்மா? இந்த வண்டியை கொண்டு போய் எங்கேயும் முட்டியிருக்காவ, அதை சரி பண்ண ஐநூறுரூவா வேணுமா என்கிட்ட கேட்காவ.
நீ ஒன்று அழுது அழுது தரண்டா, நான் அவன்கிட்ட போய் பேசிக்கிடுதேன்.
சேர்ந்தால வண்டியும் தூக்கிட்டு போக வேண்டியது தானே.
அதுக்கு தான் அவனை கூப்பிட போகிறேன். தேவையில்லாமல் பேசுக வேலையை வச்சுக்கிடாத.
போகிற சாடையை பாரு. தோட்டத்தையும் பார்க்கறது கிடையாது, வேற எங்கேயும் வேலைக்கும் ஒழுங்காக போகிறது கிடையாது. எதுக்கும்மா இப்போ நீங்கள் கோவப்பட்டு இருக்கியே? கேட்டு திருந்திட மாட்டாரான்னு தான் பேசுகேன். இந்த காப்பியாவது குடிச்சாரா? அதையும் குடிக்கலை. திரும்ப வந்து காப்பின்னு கேட்பார்ல, இதையே சூடு பண்ணி கொடுத்துட வேண்டியதான். ஏம்மா இந்த தம்பி எங்க காணையில்? அவன் பள்ளியோட விட்டு வந்தால் எங்கள் வீட்டில் இருக்கான். அவன் ஃப்ரெண்டு பையில கூட சேர்ந்து வேறதுக்குன்னு போயிட்டான். இப்படி நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருந்தால் அவன் எங்கள் வீட்டில் இருப்பான்? அவன் உங்கள் அப்பா வர்றதுக்கு முந்தையே வேறதுக்குன்னு போயிட்டான். ஏம்மா எனக்கு இன்னைக்கு ரொம்ப வயிறு பசிக்குது. இன்னைக்கு என்ன குழம்பு வச்சியே? பருப்பு குழம்பு தான் வச்சேன். கூட்டு ஏதாவது வச்சியலம்மா? வைக்கல, உள்ள வா, ஏதாவது வச்சு தரேன். காஃபி எடுக்காம போறியே? மறந்து போயிட்டேன். நல்ல வேளை ஞாபகப்படுத்திட்டேன். இதை தூக்கி கொண்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே பத்திரமா வச்சிடணும். அதுக்கு பிறகு அப்பா வந்தோடனே சூடு பண்ணி கொடுக்கணும். ஆமாம், அதை தானே இவ்வளோ நேரம் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இருக்குமா? ரொம்ப நல்லா இருக்கு. அப்போ நீயே குடிச்சிருக்கே மகி. இந்த காப்பி ஒன்றும் நான் சொல்லலம்மா. ஃப்ரிட்ஜுக்குள்ளே காப்பியை வச்சு வச்சு சூடு பண்ணி அப்பாவுக்கு குடிக்கல, அதை தான் சொன்னேன். இந்த ஐடியா இருந்தப்போ தான் காப்பியெல்லாம் வேஸ்ட் ஆகாமல் இருக்குது. இப்படி காப்பியை குடிச்சு குடிச்சு தான் அப்பா ஈக்கு குச்சி மாதிரி இருக்காவ. அதுக்கு முந்தி என்னமோ உங்கள் அப்பா யானைக்குட்டி மாதிரி இருந்த மாதிரியும், அவையே எங்கள் கல்யாணத்துக்கு முந்தியே இப்படி தான் தீக்குச்சி மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்காவ. ஒழுங்கா திங்கணும், திங்கலைன்னா இப்படி தான் இருப்பாவ. சரி உள்ள வா, உனக்கு சோறு போட்டு தாரேன். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு இதான் சொல்லுக்குது, அடுத்த பொருளெல்லாம் கொண்டு வரக்கூடாதுன்னு. அங்கேயே நேரத்தை கடத்தாம கொடுத்தோமா வந்தோமான்னு இருக்கணும். ஏதாவது பேசுகளை பாறான். அப்படியே அப்பனை உரிச்சிட்டு பறந்துருக்கு. அவ வர்றதுக்குள்ளே உள்ளே போய் பாத்திரத்தெல்லாம் கழுவி போடுவோம். ஏன்க்கா நீ இப்படி இருக்க? உனக்கு என்ன என்னைய பார்க்க இருக்கிறது மாதிரியா தெரியுது? கூறு கெட்டத்தனமா நீ எதுக்கு பேசிகிட்டு இருக்க? நான் என்ன இருக்க செய்கேன், நிற்கலாம் செய்கேன்? இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. உனக்கு எங்கே என்ன பேசணும் ஏது பேசணும் ஏதாவது தெரியுதா? இப்போ உனக்கு என்ன ஆச்சு? வந்து வராமல் எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்க? நீ அக்கா எப்போ பார்த்தாலும் அத்தாங்கிட்ட சண்டை போட்டே இருக்க. உன்னால் சண்டை போடாமல் ஒரு நேரமாக இருக்க முடியாதோ? எனக்கு தெரியும் கண்டிப்பாக அவர் அங்கே தான் வந்திருப்பாருன்னு. எங்கே நான் பைசா கொடுக்கலன்னொன்னு உன்கிட்ட கேட்க வந்திருக்காரு. ஆமாம், நீ அந்த மனுஷனுக்கு எவ்வளோ ரூபா கொடுத்த? ஏன்க்கா வாயை திறந்து மூட மாட்டியா? லொட லொடன்னு பேசிட்டு தான் இருப்பியோ? தொடர்ந்து கேள்வியாக கேட்டுருக்கியே, நான் பதில் சொல்லதுக்கு நேரமாக தாரியா? அத்தா ஒன்றும் அங்கே வரல. அப்போ ஃபோன் பண்ணி உன்கிட்ட பைசா கேட்டாவ? அவி அங்கே வரவும் இல்லை, எனக்கு ஃபோன் பண்ணவும் இல்லை.
நான் அவியகிட்ட சண்டை போட்டேங்கிற விஷயத்த மகியா சொன்னான். மகி ஒன்றும் சொல்லலை, நீ சண்டை போட்டதை நானே கேட்டேன். என்னது நீயே கேட்டியா? நான் இங்கே சத்தம் போட்டது பக்கத்து தெருவுக்கே கேட்டிருக்காது, உனக்கு எப்படி கேட்டுச்சு? எனக்கு எப்படி கேட்டுச்சுங்கிறத நானே சொல்லுகேன். நான் ஒரு மணி நேரத்துக்கு முந்தைய வள்ளியூருக்கு போயிருந்தேன்ல, உனக்கு ஏதாவது பொருள் வேணுமான்னு கேட்கறதுக்காக உனக்கு ஃபோன் பண்ணேன். நீ ஃபோனை எடுக்கவே இல்லை. அதான் ஒருவேளை மல்லிகா வீட்டில் போய் கதை விட்டுட்டு இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு மல்லிகாவுக்கு ஃபோன் பண்ணேன். மல்லிகாவோட அம்மா தான் ஃபோன் எடுத்தாவ. அவிய பேசிக்கிட்டு இருக்கும் போதில் அவிய சத்தம் கூட லேசாக தான் கேட்டுச்சு. ஆனால் உன் சத்தம் தான் ரொம்ப தெரிக்க கேட்டுச்சு. ஏன்க்கா அமைதியாக பேசுகிற வழக்கமே உனக்கு கிடையாதோ? என்னடி செய்ய, எப்போ பார்த்தாலும் இந்த மனுஷன் என்னையா கிறுக்க பிடிக்கல வைக்காரு. அவிய எப்படி வேணாலும் இருந்துட்டு போகிறவக்கா, நீ கொஞ்சம் அமைதியாக போகலாம்ல. நீ எப்போ பார்த்தாலும் உங்கள் அத்தானுக்கு தானே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்ப. அவர் ஒழுங்காக இருந்தால் நான் ஏன் அவரை திட்ட போகிறேன்? நபர்க்கா, சண்டை போடுறதே தப்பு. அதில் வேற நீங்கள் ரெண்டு பேரும் பிள்ளைகள் முன்ன வச்சே சண்டை போடுதீங்க. பிள்ளைகள் மனசு என்ன பாடுபடணும் ஒரு கையாவது நீங்கள் ரெண்டு பேரும் யோசித்து பார்க்கீங்களா? சரிடி, ஏனுமா பிள்ளைகள்கிட்ட வச்சு சண்டை போடலை. இப்போ பாரு சண்டை போட மாட்டேன்னு சொல்லியா, பிள்ளைகள்கிட்ட வச்சு சண்டை போட மாட்டேன்னு சொல்லுங்க. உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. போடி, அப்புறமா திருத்திக்கலாம். மகி இங்கே காணக்கல்ல உள்ளேருந்து டிவியை பார்க்கா. அவ கூட படிக்க பிள்ளையோட தொப்பியை வாங்கிட்டு வந்தா. அதை தான் கொடுக்கறதுக்குன்னு அந்த பிள்ளை வீட்டுக்கு போயிருக்கா. எதுக்கு இவ அடுத்த பிள்ளையோட தொப்பியெல்லாம் கொண்டு வரா? சொன்ன கேட்டதானே அப்படியே அவளுக்கு அவிய அப்பன் புத்தி. இப்படியெல்லாம் சொல்லாதக்கா, அவ கேட்டால் வருத்தப்படுவா. இன்னைக்கு அவ வேறொரு பிள்ளையோட தொப்பியை கொண்டு வந்திருக்கா. அவர் என்னன்னா வேற ஒருத்தனோட வண்டியை கொண்டு வந்திருக்காரு. அடுத்த ஆள் வண்டியை கொண்டு வந்ததுக்கா நீ ஏசுன? வண்டி கொண்டு வந்ததுக்கு ஏசலை, அதை கொண்டு வந்துட்டு ஒரு ஐநூறுரூவா வேணும்னு கேட்காரு. ஐநூறுரூவா எதுக்கு கேட்டாவ? வண்டிக்காரன் வண்டியை எங்கேயோ கொண்டு போய் முட்டிட்டானா. வண்டியை சரி பண்ணால் ஐநூறுரூவா ஆகுமா. அவன் வீட்டில் கேட்டால் பொண்டாட்டி திட்டுவான்னு உங்கள் அத்தான்ட்ட சொல்லி இங்கே வந்து கேட்க சொல்லி சொல்லியிருக்கான். ஓ, அதுக்கு தான் இங்கே வந்து பணம் கேட்டாவளோ? இங்கே மட்டும் என்ன பணம் மரத்திலே காய்க்குது? இதுக்காக தான் உங்கள் அத்தானே ஏசுனேன். சரி விடுக்கா, இருந்தாலும் நீ அத்தானை பக்கத்தில் கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கலாம். ஆமாம், அவி தானே பக்கத்தில் வந்து நின்று பேசினவள. நீ அடிச்சிருவியோன்னு பயந்து தூரத்தில் நின்று பேசவளா இருக்கும். உன்ட அவரை சொன்னார்? அத்தான் ஒன்றும் சொல்லலை. நான் குண்டா இருந்தோடனே எல்லாரும் இப்படி தான் சொல்லுகாவ. சரிக்கா, வருத்தப்படாத. நான் சொன்ன எக்ஸசைஸ் இன்னைக்கு செஞ்சியா?
செய்யலடி, மறந்து போயிட்டேன். சரி இப்போ செய். இப்படியே எத்தனை வாட்டி செய்யணும்? நான் நிப்பாட்டுன்னு சொல்கிற வரைக்கும் செஞ்சிட்டே இருக்கா. எனக்கு கால் வலிக்கண்டி, சுருக்காவே நிப்பாட்டுன்னு சொல்லிடு. சரி சரி சொல்லுங்க. கால் வலிக்கு கொஞ்ச நேரம் நடக்கட்டா? சரி கொஞ்ச நேரம் நட, அதுக்கப்புறம் இதே மாதிரி ஓடணும். இப்படியே நடந்தாலும் உடம்பு ஒல்லியாயிருமில. ஒல்லி ஆகணும்னா நீ ஒரு நாள் செய்யக்கூடாது, தினைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இங்கே வேலை செய்யறதுக்கே நேரம் பத்த மாட்டேக்கு, இதில் இங்கே எக்ஸசைஸ் செய்ய. ஒல்லி ஆகணும்னு ஆசை இருந்தால் செய், அப்படி இல்லைன்னா செய்யண்டாம். அது அப்புறமா செஞ்சுக்கலாம். நீ இன்னைக்கு என்ன குழம்பு வச்ச? நேற்று உள்ள குழம்பு இருக்குக்கா, அதனால வேற குழம்பு வைக்கல. பழைய குழம்பையே பூமாரிக்கு கொடுக்க போகிற? நான் இப்போ கொஞ்சம் முந்தி தான் முருங்கைக்காய் குழம்பு வச்சுருக்கேன், ஒரு டிஃபனில் ஊற்றி தரேன், கொண்டுட்டு போ. ஆ சரிக்கா. அப்புறம் கூட்டு ஏதாவது வச்சிருக்கியா? குழம்பே வைக்கலன்னு சொல்லுது, அப்படி இருக்க சொல்ல கூட்டு எங்கே வச்சிருப்ப? ஆ கேள்வியை நீயே கேளு, பதில நீயே சொல்லு. அதுக்கு இருக்கு என்கிட்ட கேள்வி கேட்க? உள்ளவா, வெண்டைக்காய் கூட்டு வச்சிருக்கேன், அதையும் உனக்கு தாரேன். வேண்டாக்கா, நான் ஆம்லேட் போட்டு கொடுத்துக்கிட்டேன். ஆம்லேட் போட்டும் கொடு, சேர்ந்தாப்புல இந்த வெண்டைக்காய் கூட்டையும் கொடு.